அட்டைப்பூச்சிகள் நீங்கள் இதுவரை அறிந்திராத தகவல்களை பார்க்கலாமா? வாங்க. அட்டைப்பூச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா வளைவுடலிகள் வகையை ஒரு சேர்ந்த ஒரு உயிரினமாக தான் இருக்கிறதா. அதாவது இத்தகைய உயிரினங்களின் உடலானது பல வளையங்களாக பிரிக்கப்பட்டிருக்கும். பொதுவாக பார்த்திங்கன்னா இவற்றின் உடலானது முப்பத்தி நாலு மடிப்புகளை கொண்ட வளையங்களாக அமைந்திருக்கும். இவற்றை நாம் பூச்சி அப்படின்னு சொல்லி அழைத்தாலும் இவை வந்து புழுக்களின் இனத்தை சேர்ந்த ஒரு உயிரினமாகவும், அட்டைகள் பார்த்தீங்கன்னா அன்னெலிடா இனம் வந்து தொகுதியில் பார்த்தீங்கன்னா கிருடினியா எனும் வந்து வகுப்பை சேர்ந்தவையாம். அட்டைப்பூச்சிகள் மென்மையான உடலுடையவை. அதாவது கால்களற்ற இந்த உயிரினங்கள் தான் பெரும்பாலும் நீரில் வாழுமாம். அட்டைகள் வந்து பிற உயிரினங்களின் மீது வந்து ஒட்டி கொண்டு அவற்றின் இரத்தத்தை உறிஞ்சி வாழும் ஒரு ஒட்டுண்ணியாக தான் இருக்கிறதா. இவை தங்களை வந்து கடந்து செல்லும் உயிரினத்தின் உடல் வந்து சூடு அல்லது வியர்வையை உணர்ந்து தான் அவற்றின் மீது ஒட்டி கொள்ளுமாம். இவ்வாறு ஒட்டி கொள்ளும் அட்டையை வந்து பிரித்து எடுப்பது மிகவும் கடினமாக கூட இருக்கும். அட்டைகள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மழைக்காடுகளில் வாழ்கிறது. இருந்தாலும் இவை நீரினுள் வந்து வாழும் ஒரு உயிரினம்னு சொல்கிறாங்க. தேயிலை, ஏலக்காய் மற்றது காஃபி தோட்டங்களில் வந்து இவை அதிக அளவில் காணப்படுகிறது. சோறு நிறைந்த ஈரமான பகுதிகளில் கூட வாழும் இந்த அட்டை பூச்சிகள் கருப்பு, சிவப்பு, கரம்பச்சை, பழுப்பு மற்றது மெரூன் என பல வகையான நிறங்களில் வந்து காணப்படுகிறது. இவை வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக ஒரு அங்குலம் முதல் இரண்டு அங்குலம் நீளமும் கால் அங்குலம் வந்து அகலமும் உடையவையாக இருக்கும். அட்டையானது பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடலில் ஒட்டி கொண்டில் அதில் வந்து நம்மளால் அவ்வளவு சுலபமாக உணர முடியாது. மேலும் அவை தொடர்ந்து முப்பது நிமிடங்கள் வரை நம்மளுடைய இரத்தத்தை உறிஞ்சி குடித்து கொண்டே இருக்குமாம். அட்டையின் வாய்ப்பகுதியில் உறிஞ்சுவான் அமைந்துள்ள அந்த அட்டை நீரில் நன்றாக நீந்தும் இயல்புடையவை தான். மேலும் இவை வந்து நன்றாக சுருங்கி விரியும் இயல்பும் வந்து இருக்கிறதா. அட்டையின் வந்து உறிஞ்சுவானின் விளிம்புல வந்து கூர்மையான பற்கள் அமைந்திருக்கும். அட்டையானது இரத்தத்தை உறிஞ்சி குடிப்பதற்கு முன்னால் தனது உமிழ்நீரை பிற உயிரினங்களின் இரத்தத்துடன் கலக்குமாம். அதன் உமிழ்நீரில் உள்ள அதாவது கிருடின் எனும் பொருளானது இரத்தத்தை உறைய விடாமல் செய்யும் இயல்புடையதாம். மற்றது இவை உயிரினங்களின் உடல்ல இருந்து இரத்தத்தை உறிஞ்சி குடித்த பிறகு சிறிய பலூன் போல பெரிதாகி விடுமாம். பிறகு உயிரினங்களின் உடல்ல இருந்து உறிஞ்சும் இரத்தத்தை தனது உணவு பைகளில் இவை சேமித்து வச்சு கொள்ளுமாம். இப்படி வந்து ஒரு முறை முழுமையாக இரத்தம் உறிஞ்சும் அட்டையானது அதை வச்சு ஓராண்டு காலம் வரை உயிர் வாழ முடியுமாம். நம்மளுடைய உடலின் மீது ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய அட்டையை நாம் கைகளாலேயோ அல்லது வேறு எந்த உபகரணத்தினாலேயோ எந்த காரணத்தை கொண்டு நாம் வந்து பிடுங்கி எறியக்கூடாது. அட்டையின் மீது வந்து சிறிய உப்பை தூவினாலே சில நிமிடங்களில் நம்மளுடைய உடலில் இருந்து விடுபட்டுவிடும். சில சமயங்களில் எரிச்சலின் காரணமாக இறந்து போகக்கூடும். பெரும்பாலான அட்டைகள் பிற உயிரினங்களின் இரத்தத்தை உறிஞ்சி குடித்து உயிர் வாழ்கிறது. மேலும் சில அட்டைகள் மண்புழு மற்றது பூச்சிகளின் லார்வா முதலானவற்றை வந்து உண்டு வாழ்கிறது. அட்டைப்பூச்சிகளை பாம்புகள் மிகவும் விரும்பி உண்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி.